அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை புதுசு தரோம் மற்றும் பழசை வந்து நம்ம புதுப்பிச்சுமே தரோம். நிறைய பழைய வலை வருது நம்மக்கிட்ட. ஸோ அதை வந்து நம்ம அழகுபடுத்தி அடுத்த பயன்பாட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நீரோட்டங்கள் அதிகமாக வர ஆரம்பிச்சு, மழைகள் நிறைய வர ஆரம்பிச்சதால வலையோடைய தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது மக்களுக்கு. என்ன ஒன்று உடனே கேட்குறாங்க. வீச்சு வலை மேற்கொண்டது குறைந்தது ஒரு ஐந்து நாட்களாவது பிடிக்கும். ஸோ நம்ம வலைலாம் வந்து நம்ம கயிறுலாம் முறுக்கி ரொம்ப ப்ரிஃபரபுளாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் கொஞ்சம் காலதாமதமாகும். ஆனால் நம்ம பொருள் வந்து எல்லார்கிட்டையும் வந்து சேரும். இந்த வலை வந்துட்டு வீரராகவன் என்பவருக்கு திருமலிசை திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து இந்த வலை போகுது. அவர் என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, மூணு விரல் போகிற மாதிரி வலை கொடுங்க சார், நான் மூணு நாலு விரல் போகிற மாதிரி, இப்போ நாலு விரல் போகிற மாதிரி வலை. இந்த வலை வந்து எப்படின்னா பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறது, அதாவது ஐந்துலேருந்து பத்து கிலோ வரைக்கும் மீன்கள் பிடிக்கக்கூடிய வலை. ஜிலேபியுமே மாட்டோம். அதாவது ஒரு இருநூறு கிராம்லேருந்து எல்லா ஜிலேபியுமே இதில் மாட்டிக்கும். விசுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இது வந்து பதினாறு அடி வலை. இது ஆறு பேட்ச் கொண்டது, தட்டு ஆறு தட்டு. நான் வீசி பார்த்துட்டேன், அழகாக இருக்குது. பதிமூணு உள்கயிறு கொண்டது. ஈயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம் இருபது கிராம் மட்டும்தான். ஏன்னா இந்த வலையை இவ்வளோ கணத்துக்கு வந்து பத்து கிராம் இருபது கிராம் போட்டால் மட்டும்தான் வலை வந்து உடஞ்சி விழும். அதனால் நம்ம வந்து பத்து கிராமும் இருபது கிராமும் ஆட் பண்ணியிருக்கோம். அஞ்சு கிராம் ஆட் பண்ணல இந்த வலையில். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டிஃப்ரென்ஸ் தான் ஒவ்வொரு வலைக்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகும் நம்ம ஈயங்களை ஆட் பண்ணுறதுல. உள்கயிறு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வந்து போட்டிருக்கேன். அது வந்து பதிமூணு உள்கயிறு போட்டிருக்கேன். நம்ம அதிகபட்சம் இதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா எழுபது எழுபத்தி ஏழு சுற்றளவு அடிக்கு மேலே வரும். வலை வந்து அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நம்ம கீழே சுத்து கயிறு மட்டும்தான் நம்ம வந்து ரெடிமேட் போடுறோம். இது எல்லாமே முறுக்கு கயிறு தான். ஸோ அவர்கிட்ட கொடுப்போம். அவரோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்றதுமே எதிர்காலத்தில் பார்க்கலாம். இதை நம்ம இந்த மாதிரி வலைகள் வந்து ஒரு நான்குலேருந்து ஐந்து பேர்கிட்ட கொடுத்துருக்கோம் இந்த வலை. இப்போ நானுமே இதை வச்சுருக்கேன், என்னுடைய கை வலையாக ஒன்று வச்சுருக்கேன். ஏன்னா பெரிய பெரிய மீன்கள் பிரிட்ஜில் அணைக்கட்டில் வந்து தண்ணி போகும்பொழுது மற்ற வலைகளை வந்து தள்ளும். ஆனால் இந்த வலைகளை தள்ளாது. நம்ம விசிறிட்டோம் அப்படின்னா அடர்த்தி வந்து பாருங்க கம்மியாக இருக்கும். அதனால் ஈஸியாக தண்ணி உள்ளே பூந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன்கள் பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறதுக்கு இது பலமாக இருக்கும். நூல் வலை தான் இரண்டாம் நம்பர். எப்படி இருக்கு பாருங்க. வெயிட் வந்து குறைந்தது நாலரை கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் வெயிட்டு. வலை பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். ஐயாவுக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். முடிஞ்சால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலையை பாதுகாத்துங்க. உங்களுடைய வாழ்வாதாரங்கள் நல்லா இருக்கும். நன்றி.